குழுமணி பேரூரோட திருவிழா மூணாவது நாள், அதாவது இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். கெடா வெட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் நீர், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். உச்சகட்டத்தில் இருப்பாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த vlog எல்லாமே அதாவது ரெண்டாவது மூணாவது இந்த ரெண்டு பார்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும். அது ரெண்டுமே இன்ஸ்டாவில் ஃபுல்லாக வராட்டி யூடியூப்பில் பாருங்கள், ஃபுல்லாகவே வரும். ஓகேங்களா? அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 நிமிஷத்துக்கு போயிட்டா 1.5 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா இன்ஸ்டாவில் வராது. பட் ஆனால் யூடியூப்பில் ஃபுல்லாகவே வரும் பாருங்கள். காலையிலே இட்லியை போட்டுட்டு ஒரு சத்தத்தை அடிக்க ஆரம்பித்தோம். அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு அவசியம் ரெண்டு கிடா வெட்டினாங்க கோயிலில். இந்த கோயிலில் கிடா வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே கிடாவெல்லாம் வெட்டி முடிச்சுட்டா கிடா வெட்டு கறி வந்து ஸ்டார்ட் ஆகுது. குட்டி குடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நடந்தது. குட்டிலாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி அழைச்சா நம்ம ப்ரோ ஒரு சாட்டு எடுத்துட்டோம். சாட்டெலாம் எடுத்துட்டு திருவிழா சூப்பராக போயிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, வாக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. சாமி பார்த்தீங்கன்னா 4 சாமி 3 அழைச்சி விட்டுட்டோம். வேலை முடியுது. இதுக்கப்புறம் நம்ம ப்ரோ ஒரு சில சின்ன சின்ன நம்ம குழுமணி பேரூரில் பார்த்தீங்கன்னா யூனிக்காக ஒரு சில பேர்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து வச்சோம். நம்ம பைலட் பிரதர், நம்ம சண்டானா, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக ஒரு ஷார்ட் எடுத்தோம். எல்லாத்துக்குமே நிறைய நிக் நேம் கூட வைக்கலாம். அந்த அளவுக்கு க்ளோஸான ஆட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குழுமணி பேரூரில் இருக்காங்க. திருவிழா ரொம்ப பக்காவாக போணுச்சு. நம்ம அண்ணன் வீட்டில் தான் மத்தியானம் நம்ம அண்ணன் சூப்பராக கவனிச்சிட்டாரு. போய் உட்காந்தா கிடா வெட்டு கறி இருந்த அன்னைக்கு சாப்பாடை போட்டு அதுக்கப்புறம் சிக்கனு மட்டனு குழம்பு இதை ஊற்றி விட்டு மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருந்துச்சு. பசங்களை எதிர்பார்த்தாலும் ஆகாதுங்க. கிடா வெட்டு கறி இருந்த அன்னைக்கெல்லாம் யாரையும் பிடிக்க முடியாதுங்கிறதுனால வந்து தனியாக அட்டியை போட்டு நம்ம உட்காந்தாச்சு பந்தியில். சாப்பிட்டு முடிச்சா நல்ல டேஸ்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு கொடுத்த மாதிரியே தனியாக ஒரு செக்மெண்ட் கொடுத்துடலாம் ஃபுட்டுக்கு. சிக்கன் மட்டன் இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு கிரேவி கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் அந்த ரைஸ் அந்த மூணுத்தையுமே வச்சு சாப்பிட்டு பார்த்தா சூப்பர். ரசத்து கூடயுமே பார்த்தீங்கன்னா விட்டுறக்கூடாது, இந்த சிக்கனை வச்சு சாப்பிடணும். இது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. அப்புறமே வந்து தென்னையில் உட்காந்தோம்னா நம்ம குட்டி பையன் கூட சின்னதாக ஒரு சாப்பிட்டு மஞ்சள் நீர் அதுக்கப்புறம் சூப்பராக போயிட்டு இருந்தது. பாட்டி அம்மா ஒரு சைடு, நம்ம ப்ரோலாம் பசங்களை ஒரு சைடு, ஆளாளுக்கு ஒரு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீர் சூப்பராக கொண்டாடுறாங்க. பக்காவாக இருந்தது. இதுதான் மஞ்சள் நீர், இதுதான் திருவிழா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நாளை மட்டும் கலந்துட்டோம்னா குழுமணி பேரூர் திருவிழா சக்ஸஸ்ஃபுல் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டுன்னு சொல்ல முடியாது, கம்ப்ளீட்னு சொல்லிடலாம். ஒரு வழியாக அப்படி சொல்கிற மாதிரி தான். நைட்டு கொண்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குடி விட்டு முடிச்சுட்டு சூப்பராக வேலையை முடிஞ்சிருச்சு. ஏரியாவுக்கு வந்தோடனே நைட்டு ஆட்டோவில் கொண்டு வந்த தயிர் சாப்பாடு கருவாடு இதை போட்டிருந்தாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னா இந்த மூணாம் நாள் குடி விட்டதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த திருவிழாப்ப நைட்டு தயிர் சாப்பாடு கருவாடு ரெகுலராக போடுவாங்களாமா. இதை சாப்பிட்டே ஆகணும்னு நினச்சிட்டு தான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. குழுமணியில் பார்த்தீங்கன்னா பேரூர் திருவிழா சூப்பராக முடிஞ்சது. அடுத்த ஏதாச்சும் திருவிழா இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம்.